வணக்கம். அமுதா ஐஏஎஸ் அவர்கள் மீது வைக்கப்பட்ட புகார், இருப்பினும் அவருக்காக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்துள்ள செயல். நெகிழ்ந்து போன அமுதா ஐஏஎஸ் அவர்கள், இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு பேச்சைச் சேர்ந்த அமுதா ஐஏஎஸ் அவர்கள் தருமபுரி கலெக்டராக இருந்தபோது சிறந்த கலெக்டருக்கான விருது பெற்றவர். பின்தங்கிய மாவட்டமான தருமபுரியில் அனைத்து தரப்பினரையும் ஒருங்கிணைத்து திறம்பட பணிகளை செய்தவர் அமுதா ஐஏஎஸ் அவர்கள். மேலும் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு சென்னை மழைவெள்ள மீட்பு சிறப்பு அலுவலராக இருந்த அமுதா அவர்கள் களத்தில் இறங்கி கடுமையாக போராடி பலரை காப்பாற்றினார். அப்துல் கலாம், ஜெயலலிதா, கலைஞர் என தமிழ்நாட்டைச் சேர்ந்த நாட்டின் முக்கிய தலைவர்கள் மறைந்தபோது அவர்களின் இறுதி நிகழ்ச்சிகள் அமைதியாக ஒழுங்காக நடைபெறுவதற்கு விரிவான ஏற்பாடுகளை பொறுப்புடன் ஏற்று செயல்படுத்தியவர் அமுதா ஐஏஎஸ் அவர்கள். கலெக்டர், உணவு பாதுகாப்பு முதன்மை அலுவலர், தமிழகத்தின் முதல் பெண் தொழிலாளர் நல ஆணையர் என்று தமிழக அரசு பணிகளில் இவ்வாறு என்றால், ஐநா சபையின் நீர் மற்றும் சுகாதாரத்திற்கான நிதியத்தின் திட்ட அலுவலராகவும் அமுதா ஐஏஎஸ் அவர்கள் பணியாற்றினார். அது மட்டுமல்லாது இந்திய நாட்டின் உயர்ந்த ஜனநாயக அலுவலகமான பிரதமர் அலுவலக இணைச் செயலாளர் பதவிக்கும் அமுதா ஐஏஎஸ் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இப்படிப்பட்ட நிலையில்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக mk Stalin அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு நேர்மையான திறமையான அதிகாரிகளை கண்டறிந்து அவர்களுக்கு முக்கிய பொறுப்பை வழங்கினார். அந்த வகையில் மத்திய அரசு பணியில் இருந்த அமுதா ஐஏஎஸ் அவர்களையும் மீண்டும் மாநில அரசு பணிக்கு அழைத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். மத்திய அரசும் இதனை ஏற்றுக்கொண்டு இதற்கு இசைவு தெரிவித்தது. அதன் அடிப்படையில் மீண்டும் அமுதா ஐஏஎஸ் அவர்கள் மாநில பணிக்கு திரும்பினார். அப்போது ஊரக வளர்ச்சித்துறையின் முதன்மைச் செயலராக அமுதா ஐஏஎஸ் அவர்கள் நியமித்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து யாரும் எதிர்பார்க்காத வகையில் அமுதா ஐஏஎஸ் அவர்களை உள்துறை செயலராக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நியமித்து உத்தரவு பிறப்பித்தார். அதாவது சட்டம் ஒழுங்கு, உளவுத்துறை என மிகவும் சவாலான அதிகாரமிக்க பொறுப்பிற்கு அமுதா ஐஏஎஸ் அவர்கள் நியமனம் செய்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் உத்தரவு பிறப்பித்தார். அந்த அளவிற்கு அமுதா ஐஏஎஸ் அவர்கள் மீது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நன்மதிப்பு கொண்டிருந்தார். இப்படிப்பட்ட நிலையில்தான் நேற்றைய தினம் உள்துறை செயலராக இருந்த அமுதா ஐஏஎஸ் அவர்கள் வேறு துறைக்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த உத்தரவு அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. அதாவது சமீபத்தில் நடந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரம், அதனைத் தொடர்ந்து ஆம்ஸ்ட்ராங் கொலை சம்பவம் என தொடர்ந்து பல்வேறு சம்பவங்கள் சட்டம் ஒழுங்கு குறித்து எதிர்க்கட்சிகள் விமர்சனம் செய்யும் வகையில் அமைந்தது. இந்த விஷயத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் மிகுந்த அப்செட்டில் இருந்தார். இது தொடர்பாக உள்துறை செயலராக இருந்த அமுதா ஐஏஎஸ் அவர்கள் மீதும் பல்வேறு புகார்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு சென்றதாக கூறப்படுகிறது. இப்படிப்பட்ட நிலையில்தான் நேற்றைய தினம் அமுதா ஐஏஎஸ் அவர்களை மாற்றி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உத்தரவு பிறப்பித்தார். இருப்பினும் வருவாய் மற்றும் பேரிடர் துறை செயலராக தற்போது அமுதா ஐஏஎஸ் அவர்களை நியமித்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். இதுவும் உள்துறைக்கு இணையான மிக முக்கியமான ஒரு துறையாகவே பார்க்கப்படுகிறது. இதன் மூலம் அமுதா ஐஏஎஸ் அவர்கள் மீது பல்வேறு புகார்கள் எழுந்தாலும் அவர் மீதுள்ள நன்மதிப்பு காரணமாகவும் அவர் மீதுள்ள நம்பிக்கையின் காரணமாகவும் மீண்டும் ஒரு முக்கிய துறையை ஒதுக்கி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார். தன்னுடைய குட் புக்கில் இடம்பெற்றிருந்த அமுதா ஐஏஎஸ் அவர்களுக்கு தற்போது மீண்டும் ஒரு முக்கிய துறையான வருவாய்த்துறையை ஒதுக்கி கொடுத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.